சமூகத்தினுடைய சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்தித்திருக்கின்றோம். இந்த பதிவினூடாக நாங்கள் பார்க்க போகின்ற விடயங்களாக, விறுவிறுப்பாக நடந்தேறிய இலங்கை பாராளுமன்ற தேர்தல் முடிவுகளை அறியும் ஆவலில் மக்கள், ஈரானுக்கு எதிராக ஐரோப்பிய நாடுகள் புதிய அழுத்தம், அமெரிக்க உளவுத்துறை தலைவராக இந்திய வம்சாவளியா, நச்சு கருத்துக்களை பரப்பும் எலான் மஸ்க், எக்ஸ் தளத்திலிருந்து விலகிய 200 ஆண்டு பழமையான த கார்டியன், இவை பற்றித்தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொளிக்குள் போகலாம். இலங்கையில் கடந்த செப்டம்பர் மாதம் நடைபெற்ற ஜனாதிபதி தேர்தலில் தேசிய மக்கள் சக்தி கட்சியின் தலைமையில் அனுரகுமார திசாநாயக்க வெற்றி பெற்று ஜனாதிபதியானார். அப்போது இருந்த பாராளுமன்றத்தில் அனுரகுமார திசாநாயக்கவின் தேசிய மக்கள் சக்தி கட்சிக்கு வெறும் 3 இடங்கள் மட்டுமே இருந்தன. புதிய சட்டங்களை இயற்றுவதற்கு ஆளும் கட்சிக்கு பெரும்பான்மை இடங்கள் தேவை என்பதால் பாராளுமன்றத்தை கலைத்து புதிய தேர்தலை நடத்த அனுரகுமார திசாநாயக்க முடிவு செய்தார். அதன்படி அதிபராக பதவியேற்ற மறுநாளே பாராளுமன்றத்தை கலைத்தார். அதனைத் தொடர்ந்து நவம்பர் மாதம் 14ஆம் தேதி பாராளுமன்ற தேர்தல் நடத்தப்படும் என அறிவிக்கப்பட்டது. இந்த தேர்தலில் ஆளும் தேசிய மக்கள் சக்தி, முன்னாள் அதிபர் ரணில் விக்ரமசிங்க தலைமையிலான ஐக்கிய தேசிய கட்சி, சஜித் பிரேமதாச தலைமையிலான ஐக்கிய மக்கள் சக்தி கூட்டணி உள்ளிட்ட பல கட்சிகள் களம் காண்கின்றன. அதே சமயம் முக்கிய அரசியல் தலைவர்கள் பலரும் தேர்தலில் இருந்து விலகியுள்ளனர். அந்த வகையில் அதிபர் தேர்தலில் திசாநாயக்கவிடம் தோல்வியடைந்த ரணில் விக்ரமசிங்க இந்த தேர்தலில் போட்டியிடவில்லை. 1977ஆம் ஆண்டுக்கு பின்னர் அவர் பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிடாதது இதுவே முதல் முறையாகும். அதேபோல ராஜபக்ஷ சகோதரர்களான மஹிந்த, கோட்டாபய, சமல் மற்றும் பசில் ஆகியோரும் இந்த தேர்தலில் போட்டியிடவில்லை. மேலும் கடந்த ஆட்சியில் இருந்த ஏராளமான மந்திரிகள் மற்றும் பிரதிநிதிகள் போட்டியில் இருந்து விலகியுள்ளனர். 225 இடங்கள் கொண்ட இலங்கை பாராளுமன்றத்துக்கு 196 உறுப்பினர்களை மக்கள் நேரடியாக வாக்களித்து தேர்வு செய்வார்கள். மீதமுள்ள 29 இடங்கள் கட்சிகள் தேசிய அளவில் பெற்ற வாக்கு சதவீதத்தின் அடிப்படையில் விகிதாசார அடிப்படையில் பகிர்ந்தளிக்கப்படும். பெரும்பான்மைக்கு 113 இடங்கள் வெற்றி பெற வேண்டும். அதே நேரத்தில் 150 இடங்களுக்கு மேல் வெற்றி பெற்றால் சிறப்பு பெரும்பான்மை கிடைக்கும். சிறப்பு பெரும்பான்மை இருந்தால் அரசியலமைப்பு சட்டத்தில் மாற்றங்களை கொண்டு வருவது போன்ற பெரிய நடவடிக்கைகளையும் மேற்கொள்ள முடியும். எனவே அதிபர் திசாநாயக்கவின் தேசிய மக்கள் சக்தி கட்சிக்கு சிறப்பு பெரும்பான்மை கிடைக்குமா என்ற எதிர்பார்ப்பு எழுந்துள்ளது. இன்று காலை ஆரம்பமான வாக்குப்பதிவுகள் நிறைவடைந்துள்ள நிலையில் பொது தேர்தலுக்கான முதலாவது தேர்தல் முடிவுகள் இன்று இரவு 10 மணி முதல் வெளியாகும் என தேர்தல்கள் ஆணைக்குழு நம்பிக்கை தெரிவித்துள்ளது. இந்நிலையில் பாராளுமன்ற தேர்தலில் முடிவுகள் பற்றி அறிவதற்கு மக்கள் மற்றும் வேட்பாளர்கள் அதிக ஆவலில் இருக்கின்றார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. ஈரான் மற்றும் இஸ்ரேலிடையே பதற்றம் தணியவில்லை. அக்டோபர் 26 அன்று இஸ்ரேலின் தாக்குதலுக்கு ஈரான் இதுவரை பதிலடி கொடுக்கவில்லை என்றாலும் இரு நாடுகளுக்கும் இடையே மோதல் ஏற்படும் அபாயம் அதிகமாகவே உள்ளது. இதற்கிடையில் இஸ்ரேலுடன் ஒரு போருக்கான தயாரிப்புகளை ஈரான் தொடங்கியுள்ளது. ஈரான் தனது முதல் தற்காப்பு சுரங்கப்பாதையை நிர்மாணித்து வருவதாக அந்நாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. நகர மையத்திற்கு அருகில் அமைந்துள்ள இந்த சுரங்கப்பாதை தெஹ்ரான் மெட்ரோ ரயில் நிலையத்தை இமாம் கொமேனி மருத்துவமனையுடன் இணைக்கும் ஒன்றாக உள்ளது. இதனால் மருத்துவ வசதிக்கு நேரடியாக நிலத்தடி அணுகலை அனுமதிக்கும் வகையில் தயாரிக்கப்பட்டுள்ளது. இதன்படி நாட்டிலேயே முதன்முறையாக தற்காப்பு பயன்பாடுகளுடன் கூடிய சுரங்கப்பாதை தெஹ்ரானில் கட்டப்படுகிறது என்று தெஹ்ரான் நகர சபையின் போக்குவரத்து தலைவர் தெரிவித்தார். போர் ஏற்பட்டால் இந்த நிலத்தடி சுரங்கப்பாதை மருத்துவ வசதிகளுக்கு பயன்படுத்தப்படலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த ஆண்டு ஈரானின் அரசு ஊடகம் ஈரானின் நிலத்தடி தங்குமிடங்கள் மற்றும் பதுங்கு குழிகளின் படங்களை காட்டும் வீடியோ காட்சிகளை வெளியிட்டது. இங்கு தங்குமிடங்களும் பதுங்கு குழிகளும் ஈரானின் வான் பாதுகாப்பு அமைப்புகள் மற்றும் ஆயுதங்களை வைப்பதற்காக கட்டப்பட்டவையாகும். இதன்படி இந்த பாதுகாப்பு அமைப்பு இடங்களின் படங்களை ஈரான் பகிரங்கமாக வெளியிட்டது. இந்த செயல்பாடானது இதுவே முதல் முறை என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஆயுத கண்காணிப்புகள் தொடர்பில் ஒத்துழைக்க மறுப்பதாக குறிப்பிட்டு அடுத்த வாரம் ஐநா அணு ஆயுத கண்காணிப்பு குழுவில் ஈரானுக்கு எதிராக ஒரு புதிய பிரேரணையை முன்னெடுக்க ஐரோப்பிய நாடுகள் வலியுறுத்தியுள்ளன. அமெரிக்க ஜனாதிபதியாக டொனால்ட் ட்ரம்ப் தெரிவாகியுள்ள நிலையில் ஜனவரியில் அவர் பொறுப்புக்கு வர உலக நாடுகள் காத்திருப்பதாகவும் தூதரக அதிகாரிகள் தரப்பு தெரிவித்துள்ளனர். ஆனால் ஐரோப்பிய நாடுகள் முன்வைக்கும் பிரேரணையால் ஈரானுடனான தூதரக உறவுகள் மேலும் மோசமடையும் என்றே கூறப்படுகிறது. அணு உலைகளுக்கு தொடர்பில்லாத பகுதிகளில் காணப்படும் யுரேனியம் தடயங்கள் தொடர்பில் விளக்க ஈரான் தொடர்ச்சியாக தோல்வியடைந்து வருகிறது. மேலும் ஈரானின் அணுசக்தி செயல்பாடுகளுக்கு புதிய கட்டுப்பாடுகளை ஒப்புக்கொள்ள பேச்சுவார்த்தை முன்னெடுக்க மீண்டும் கட்டாயப்படுத்துவதே ஐரோப்பிய நாடுகளின் நோக்கமாகவும் உள்ளது. இதனால் சர்வதேச தடைகளிலிருந்து விலக்கு அளிப்பதாகவும் ஐரோப்பிய நாடுகள் உறுதியளித்துள்ளன. மேலும் ஈரானுக்கும் அதன் அண்டை நாடுகளுக்கும் இடையிலான மோதலின் அபாயத்தை அதன் அணுசக்தி திறன்களை குறைப்பதன் மூலம் எளிதாக்க மேற்கத்திய நாடுகள் முயற்சி முன்னெடுத்துள்ளன. ஐரோப்பிய நாடுகள் முன்வைக்கும் பிரேரணைக்கு பின்னால் அமெரிக்கா இயங்கவில்லை என்றே கூறப்படுகிறது. ஆனால் ட்ரம்ப் ஆட்சிக்கு வந்த பின்னர் அதற்கான வாய்ப்புள்ளதாகவும் கூறப்படுகிறது. 200 ஆண்டு காலம் பழமையான பிரிட்டிஷ் நாளிதழான த கார்டியன் இனி எக்ஸ் தளத்தில் எதையும் பதிவிடப் போவதில்லை என்று அறிவித்துள்ளது. அமெரிக்க ஜனாதிபதி தேர்தலில் எக்ஸ் தளத்தின் வாயிலான அதன் CEO Elon Musk தொடர்ந்து நச்சு கருத்துக்களை பரப்பி வந்ததே இந்த முடிவுக்கு காரணம் என்றும் அந்நிறுவனம் தெரிவித்துள்ளது. லண்டனில் பாரம்பரியமிக்க த கார்டியன் நாளிதழ் இனிவரும் காலங்களில் எக்ஸ் தளத்தில் எந்தவொரு பதிவும் பகிரப்படாது என்றும் தங்கள் செய்தியாளர்களின் பயன்பாட்டுக்காக தங்களின் கணக்கு மட்டும் தொடர்ந்து இயங்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. த கார்டியன் நாளிதழுக்கு சொந்தமாக 30க்கும் மேற்பட்ட கணக்குகள் உள்ளன. இவற்றை சுமார் 2 கோடி பேர் பின்தொடர்கின்றனர். அமெரிக்க ஜனாதிபதி தேர்தலின் போது எலான் மஸ்கை கடுமையாக விமர்சித்தும் த கார்டியன் கட்டுரைகளை வெளியிட்டது குறிப்பிடத்தக்கது. 1821ஆம் ஆண்டு லண்டனில் மான்செஸ்டர் கார்டியன் என்ற பெயரில் தொடங்கப்பட்ட இந்த நாளிதழ் பின்னர் 1959ஆம் ஆண்டு த கார்டியன் என்ற பெயர் மாற்றம் செய்யப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது.
அமெரிக்காவின் உளவுத்துறை தலைவராக துளசி கபார்ட் நியமிக்கப்பட்டுள்ளார். அடுத்த ஆண்டு ஜனவரி மாதம் ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் பதவியேற்க உள்ள நிலையில் தனது நிர்வாகத்தில் முக்கிய பதவிகளுக்கு ஆட்களை தேர்வு செய்து வருகிறார். அந்த வகையில் தேசிய உளவுத்துறையின் தலைவராக துளசி கபார்ட் நியமிக்கப்பட்டுள்ளார். இவர் 2022 ஆண்டு வரை ஜனநாயக கட்சியில் இருந்தவர். அதன் பின்னர் குடியரசுக் கட்சியில் இணைந்தார். கட்சியில் சேர்ந்த 2 ஆண்டுகளில் தற்போது முக்கிய பொறுப்பை துளசி கபார்ட் ஏற்க உள்ளார். ஹவாயில் தனது குடும்பத்துடன் வளர்ந்தார். தனது 21வது வயதில் ஹவாய் சட்டசபைக்கு தெரிவான இவர் இராணுவத்தில் சில காலம் பணியாற்றினார். பின்னர் அரசியலுக்கு திரும்பிய இவர் 2013 ஆண்டில் அமெரிக்க நாடாளுமன்றத்திற்கு தெரிவானார். இவரின் பெயரை வைத்து இவர் இந்திய வம்சாவளி என பலரும் நினைக்கிறார்கள். ஆனால் துளசியின் தாயார் இந்து மதத்திற்கு மாறியதால் தனது பிள்ளைகளுக்கு இந்து பெயர்களை வைத்துள்ளார். துளசி ஹவார்ட் தனது சொந்த கட்சியையே விமர்சித்தவர் ஆவார். 2022 ஆண்டில் உக்ரைனில் அமெரிக்க நிதியுதவியுடன் பயோ ஆய்வகம் செயல்பட்டு வருவதாக கூறியது சர்ச்சையானது. இதன் காரணமாக பலரும் அப்போது துளசி ஹவார்ட்டை ரஷ்ய உளவாளி என்று அழைத்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இந்த பதிவானது நிறைவு பெறுகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை கொமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.